இன்றைக்கி நம்ம பையன் ஒருத்தன் இறந்து போயிட்டான் ஒசூர் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில். ஸோ நைட்டு ஒரு 2 மணி அளவில் வந்து அட்மிட் பண்ணியிருக்காங்க. டாக்டரும் கிடையாது, யாருமே கிடையாது. ரொம்ப ப்ராப்ளம் ஆகிட்டு அதுக்கப்புறம் ஒரு 4 மணிக்கு தான் வந்து அவனுக்கு வந்து ஒரு இன்ஜெக்ஷன் போட்டிருக்காங்க. போட்ட உடனே பையன் இறந்துருக்கான். கேட்டால் நாய் பைட்னால அவனுக்கு ரேபிஸ் ஆகிட்டுருக்கு, அது ஏதோ சொல்லிகிட்ருக்காங்க. ஸோ அதனால தான் இறந்தான்னு சொல்லிட்டு. அது ஓகே, 2 மணிக்கு வந்த பையனுக்கு 4 மணி வரைக்கும் நீங்கள் எமர்ஜென்சியில் ட்ரீட்மெண்ட் பண்ணலன்னா என்னத்தை பண்ணிகிட்டு இருக்காங்க டாக்டர்ஸ் எல்லாருமே, இல்லையா? அதனால் சம்மந்தப்பட்ட அதிகாரிகளும் தயவுசெய்து இந்த மாதிரி அடுத்த வாட்டி ஆகக்கூடாது. நம்ம பையன் 22 வயசு பையன் சார், யார் கொடுப்பான் சொல்லுங்கள் பார்க்கலாம், இல்லையா? ஸோ அதனால் அடுத்த வாட்டி இது நடக்கக்கூடாது. தயவுசெய்து இதுக்கெல்லாம் கொஞ்சம் வந்து சம்மந்தப்பட்ட அதிகாரிகள், கலெக்டரும் கவர்மெண்ட்டும் தயவுசெய்து இதை வந்து யார் சம்மந்தப்பட்டிருக்காங்களோ அடுத்த இதுக்கு இந்த மாதிரி நடக்கக்கூடாத மாதிரி காப்பாற்றிக்கிட்டால் போதும். தயவுசெய்து இந்த கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்லையும் கொஞ்சம் அவங்களுக்கு கொஞ்சம் இன்னொரு ஸ்பெஷல் கிளாஸ் எடுக்கணுமா தெரில இவங்களுக்கெல்லாம். ஸோ தயவுசெய்து அதை கொஞ்சம் யாராவது கொஞ்சம் பொறுப்பு எடுத்துக்கிட்டு அவங்களுக்கெல்லாம் ஸ்பெஷலாக ஒரு வீக்லி ஒன்ஸ் அவங்களுக்கு கொஞ்சம் அறிவு வர்ற மாதிரி கொஞ்சம் ஏதாவது கிளாஸ் எடுத்தாக்கா தயவுசெய்து நல்லாயிருக்கும். இல்லைன்னா இவங்க திரும்ப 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 இந்த 50 வருஷம் இதே பார்த்துட்டோம், மறுபடியும் இன்னொரு 50 வருஷம் இப்படியே பார்த்தா செத்துருவோம் போல இருக்கு நாங்கள். அதனால் தயவுசெய்து சம்மந்தப்பட்ட அதிகாரிங்க இன்னொரு வாட்டி இந்த மாதிரி நடக்கக்கூடாது. அது நாய் கடிக்குதோ இன்னொன்று கடிக்குதோ பன்னி கடிக்குதோ அது தேவையில்லை. ஸோ ஹாஸ்பிட்டலுக்கு வந்தால் ட்ரீட்மெண்ட் கிடைக்கணும், அவ்வளோதான். ஸோ வந்த உடனே கொஞ்சம் எமர்ஜென்சி ஆனும்போது எமர்ஜென்சி தான் அது. ஸோ ஒரு ப்ரீத்திங் ப்ராப்ளம் இருக்கா பையன், அவன் துடிச்சிட்டு இருக்கானா, டாக்டர் இன்ஸ்ட்ரக்ஷன் இல்லாமல் கொடுக்க முடியாதுன்னு என்னங்க ஆக்சிஜன் கொடுக்கறதுக்கு என்ன டாக்டர் வேணும் சொல்லுங்கள் பார்க்கலாம், இல்லையா? அதுக்கு எதுக்கு டாக்டரு? யார் வேணாலும் கொடுக்கலாம், வீட்லேயே கொடுக்கலாம் ஆக்சிஜன். ஒரு ஆக்சிஜன் கொடுத்தா அந்த பையன் பொழிச்சிருப்பானான்னு தெரியல, பொழிச்சிட்டான். 2 இன்ஜெக்ஷன் போட்டிருக்கான், நீ என்ன இன்ஜெக்ஷன் பண்ண எனக்கு தெரியல. அது போட்டு 1/2 an hour கூட இல்லைன்னு அவன் ஊர்ந்து எழுந்திருக்கு. 22 பைசா நாய் கடிச்சிட்டு செத்துட்டா யாராவது நம்ப முடியுமா? தயவுசெய்து இதுக்கு சம்மந்தப்பட்ட அதிகாரிங்க தயவுசெய்து கவர்மெண்ட்டும் அவ்வளோதான் கேட்டுக்கிறேன் நான். தயவுசெய்து இந்த மாதிரி நடக்கக்கூடாது அடுத்த வாட்டி ப்ளீஸ். நான் ரொம்ப இதாக கேட்டுக்கிறேன். இழந்து போச்சு, ஒரே பையன் தான் அவன், இப்போ பெரிய பையன் அவன் போயிட்டான். ஸோ அடுத்தவங்க பசங்களையாவது காப்பாற்றிக்கோங்க.
குறிப்பாக ஓசூர் பகுதியில் நாய்களுடைய தொல்லையிலிருந்து மக்களை காப்பாற்றுவது சம்பந்தமாக இங்கே முடிவெடுக்கப்பட்டு பேசப்பட்டுள்ளது. தொடர்ந்து அது சம்பந்தமாக நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு நாய்களுக்கு பிடிக்கப்பட்டு கருத்தடை செய்து வருகின்றோம். நாய்களுடைய தொல்லையினால் பொதுமக்கள், குழந்தைகள் பாதிக்கிறார்கள். அவர்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்துகின்ற வகையில் எங்களுடைய மாநகராட்சியுடைய சுகாதாரத்துறை பணியாளர்கள் அவர்களை கண்டறிந்து அவர்கள் அதற்கான சிகிச்சை மேற்கொண்டார்களா, மருத்துவரை சென்று பார்த்தார்களா, இன்ஜெக்ஷன் போட்டாங்களா என்ற அந்த விவரத்தை குறிப்பெடுக்கின்ற வகையில் அதுக்கான ஒரு பதிவேடுகள் செய்ய வேண்டும் என்று அறிவுறுத்தப்பட்டுள்ளது. பொதுமக்களுக்கும் நாங்கள் வேண்டுகோள் விடுவது என்னவென்றால், உங்களுக்கு தெரிந்தவர்கள், உங்கள் அருகாமையில் இருக்கின்றவர்கள், உங்களுடைய தெருவில் யாராவது நாய்க்கடிகளுக்கு ஆளாக்கப்பட்டால் அவர்களுக்கு நீங்கள் அறிவுரை வழங்கி மருத்துவமனைக்கு அனுப்ப வேண்டும் என்றும், அப்படி இல்லை என்றால் மாநகராட்சி தொடர்பு கொண்டு நாங்கள் விடியல் நம்பர் இருக்குது, அந்த டோல் நம்பரில் நீங்கள் சொன்னால் நாங்கள் சம்மந்தப்பட்டவங்களை போய் பார்த்து அவங்களுக்கான தேவையான சிகிச்சைகளை மேற்கொள்ள எங்களுடைய சுகாதாரத்துறை, மாநகராட்சியுடைய சுகாதாரத்துறை தயாராக இருக்கிறோம். விழிப்புணர்வை எல்லாருக்கும் ஏற்படுத்துகின்ற வகையில் நம்முடைய பள்ளி மாணவ மாணவிகளிடம் இந்த விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளை தொடர்ந்து நடத்த வேண்டும் என்று இப்போ இந்த கூட்டத்தில் முடிவெடுக்கப்பட்டது. ஏனென்றால் மாணவ செல்வங்கள் அவங்களுடைய பெற்றோர்களிடம் சொல்லும்போது அவர்கள் செவி கொடுத்து கேட்கிறார்கள். அது வந்து சென்றடைகிறது. எங்களுடைய நோக்கமும் நிறைவேறுகிறது. நாங்கள் எவ்வளோதான் பிரச்சாரம் செய்தாலும் மாணவ செல்வங்கள் அவங்களுடைய பெற்றோர்களிடம் சொல்லும்போது அது வந்து முழுமையாக பயனடைகிறது. அந்த மாணவர்களும் அடுத்த தலைமுறைக்கு தயாராகும் போது இதெல்லாம் அவர்களுக்கு ஒரு நல்ல ஒரு அனுபவமாக, விழிப்புணர்வாக இந்த நிகழ்ச்சிகள் அமையும் என்பதால் இது போன்ற குப்பைகள் சம்பந்தப்பட்டதாகட்டும், நாய்க்கடி சம்பந்தப்பட்ட விழிப்புணர்வுகளை மாநகராட்சியுடைய அனைத்து விழிப்புணர்வுகளையும் மக்களிடம் கொண்டு செல்ல நமக்கு வந்து பாலமாக மாணவ செல்வங்கள் இருக்கிறார்கள். எனவே தொடர்ந்து பள்ளிகளிலும் கல்லூரிகளிலும் விழிப்புணர்வு நிகழ்ச்சியை ஏற்படுத்துவதற்காகவும் முடிவு செய்யப்பட்டுள்ளது.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.